நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த டிரைவரையும் குடவுன் வாட்ச்மேனையும் வந்து கையும் களவுமாக வந்து நம்ம வீரா கேங் வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மையை வந்து அங்கே ராமச்சந்திரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வீரா, மாறன், கார்த்திக் எல்லாருமே வந்து தெரு தெருவாக வந்து தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கே தேடியுமே அவங்கள வந்து கிடைக்கல. டேய் என்னடா பண்ணுறது, எங்கே தேடியுமே கிடைக்கலையாடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுறா, கிட்டத்தட்ட அவங்க தான் வந்து குற்றவாளியாக இருப்பாங்க, ஏன்னா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஆளும் கிடைக்கல அப்படின்னா அவங்க எங்கேயோ இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் வந்து சொல்கிறாரு. உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம போய் கேஸ் கொடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்ன சொல்லி போய் கேஸ் கொடுக்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஒளிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து கரெக்டான ஆதாரம் இல்லாமல் கேஸ் கொடுத்தாலாம் நிற்காது, நம்ம தான் தேடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவள் வந்து ஃபோனை வந்து ட்ரேஸ் பண்ணுவா, அவளுக்கு அதெல்லாம் தெரியும், அவகிட்ட கால் பண்ணி கேட்போமா, அவங்க ஃபோன் நம்பர் வந்து எங்கே ட்ரேஸ் பண்ணி எங்கே கடைசியாக வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ வீரா ஃபஸ்ட்டு அதை செய்ய அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்திக் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, ஏய் நான் உனக்கு ஒரு நம்பர் அனுப்புகிறேன்டி, கடைசியில் அந்த நம்பர் வந்து எங்கே சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி எனக்கு வந்து SMS பண்ணி விடுடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சரிடி அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து செக் பண்ணி அந்த லொக்கேஷனை வந்து நம்ம வீரா செல்லுக்கு வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. ஃபோன் போட்டு, ஏ வீரா உனக்கு தானே அனுப்பி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிடுறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோடனே அந்த லொக்கேஷன் ஆன் பண்ணி பார்க்குறாங்க. நம்ம மாறனை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அட நம்ம இது பக்கத்தில் இருக்கிற குடவுன் தான், அந்த குடவுனில் தான் இருக்காங்க போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அந்த குடோன்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்குறாங்க. அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சரக்கு அடித்த காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே முறைச்சி பார்க்காங்க. ஏ இப்போல்லாம் விட்டுட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி வாங்க போவோம்னு சொல்லிட்டு அந்த குடோனுக்குள்ளே போகிறாங்க. குடோனுக்குள்ளே பார்த்தா ஒரு 4-5 ரவுடியை வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்கடா வாங்க, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை நடக்க ஆரம்பிச்சிருது. ரவுடிகளுக்கும் நம்ம வீரா அவங்ககிட்ட மாறன் கார்த்திக் எல்லாருமே வந்து எல்லாத்தையுமே அடித்து போட்டுறாங்க. அடித்து போட்டு, டேய் இங்கே என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே ரெண்டு பேர் இங்கே வந்தாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பாக வர சொன்னாங்க, அதை தவிர எங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரவுடியை வந்து விரட்டி விட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா அடுத்த சீனில் அந்த டிரைவர் இருக்கார்ல, டிரைவர் வந்து கண்மணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கண்மணிக்கு வந்து கால் பண்ணிவிட்டு, மேடம் எனக்கு அர்ஜென்ட்டாக உடனடியே காசு வேணும், நீங்கள் பாட்டில் எங்கே போயிருக்க சொல்லிட்டீங்க, காசுக்கு யார் தருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன திமிரா பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு வந்து இந்த விஷயத்தில் உன்னை ஈஸியாக மாட்டி விட்டு எனக்கு வந்து எப்படி தலையை கழட்டணும்னு தெரியும், தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத, இங்கே பாரு உனக்கு தேர வேண்டிய காசை கரெக்டாக கொடுத்துருவேன், அதை விட்டுக்கிட்டு தேவையில்லாமல் இந்த நேரத்தில் எனக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்காத, அது மட்டும் இல்லாமல் அந்த வீரா மாறன் கண்ணில் மட்டும் பற்றாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கண்மணி வந்து வச்சிடுறாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃபோனை வச்சிடுறாரு. அடுத்து வந்துட்டு நம்ம இப்போ என்ன பண்ணுறது, ரெண்டு பேருமே கிரவுண்டில் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அந்த வாட்ச்மேன் இருக்கான்ல அவனோட அட்ரஸை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேனோட அட்ரஸை வந்து ஃபோன் பண்ணி வாங்குறாங்க. நம்ம மாறன் வந்து வாங்கிட்டு நேராக போகிறாங்க, வாட்ச்மேனோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் பார்த்தா அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க, சாரி அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க. உள்ளே வந்து விறுவிறுன்னு நம்ம மாறன் வந்து போகிறாங்க. டேய் எங்கே போகிற, உள்ளெல்லாம் அவன் இருக்க மாட்டான், அவங்க ஒய்ஃப் தான் இருப்பாங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே பார்த்தா எல்லாமே புதுசு புதுசாக இருக்குது. புதுசாக பிரிட்ஜு, கட்டில், அது இதுன்னு எல்லாமே ஓப்பன் பண்ணாமல் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. அவங்க கழுத்தில் பார்த்தா புது செயின், கையில் வளையல்லாம் போட்டிருக்காங்க. அதை பார்த்தவொடனே வீரா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ தான் இந்த இதில் ஆட்டையை போட்டு இவங்க எல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. சரி உங்கள் புருஷனுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, உங்கள் புருஷன் வந்து நம்ம ராமச்சந்திரன் அவங்க குடோனில் தானே செக்யூரிட்டியாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களோட பசங்க தான் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னோடனே ஷாக் ஆயிடுறாங்க. சரி உங்கள் புருஷனுக்கு ஃபோன் போடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப். என்னது சுவிட்ச் ஆஃபா? தெரியும் அவன் எதுக்கு போயிருக்கான் எதுக்கு போயிருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும், எங்கே போயிருக்கான்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்காங்க. அவ வந்து உண்மையை சொல்ல மாட்டேங்காங்க. பட்டான்னு கன்னத்தில் அரைஞ்சிடுறாங்க. ஒழுங்கா இப்போ உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கேட்குறாங்க. அம்மா நிஜமாவே எனக்கு தெரியாதுமா, அவன் பக்கத்தில் தான் எங்கேயோ போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார், எங்கே போனான்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி ஏற்றுங்க வண்டியில் ஏற்றுங்க, அந்த குடோனுக்கு கூப்பிட்டு போவோம், திருப்பி உனக்கு எப்படி ஃபோன் போடுவார், அந்த குடோனுக்கு வர சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டியோட ஒய்ஃபை வந்து அந்த இடத்துல வந்து கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. குடோனில் போகிறாங்க. குடோனுக்கு போனால் அந்த செக்யூரிட்டி வந்து கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாரு ஒழுங்காக வந்துரு, என்னை வேறு இங்கே பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, நீ வந்தால் தான் விடுவேன்னு சொல்கிறாங்க, வா அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டிகிட்ட வந்து அவங்க ஒய்ஃபை பேச வைக்காங்க. சரின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி நான் அந்த வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கொஞ்ச நேரம் கழித்து வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே பார்த்துக்கிட்டோம்னா சண்டை நடக்க ஆரம்பிச்சிருது. விறுவிறுன்னு நம்ம கார்த்தி வந்து அந்த டிரைவரை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் அன்னைக்கு என் கூட நீ தான்டா வந்தவொடனே பார்த்தியா உன்னால தான்டா இந்த பிரச்சனையே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு புரட்டி எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா மாறன் சேர்ந்துக்கிட்டு அவங்க வந்து நீ எதுக்கு லேடிஸ் மேலே கை வைக்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே வாக்குவாதம் வந்துடுது. அந்த நேரம் பார்த்து அந்த செக்யூரிட்டியும் அவங்க ஒய்ஃபும் வந்து தலைதறிக்கி ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓடிடுவோம் ஓடிடுவோம்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து மணி, அதுக்கடுத்து வீரா மாறன் எல்லாருமே வந்து அவங்க ரெண்டு பேர்த்த விரட்டுறாங்க. இங்கிட்டு கார்த்திகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த டிரைவர் வந்து தப்பிச்சு ஓட பார்க்காரு. கார்த்தியை தள்ளி விட்டுட்டு அந்த நேரத்தில் வீரா பார்த்துடுறாங்க. கட்டையை கொண்டுட்டு அந்த அந்த டிரைவரை வந்து அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்டா எவ்வளோ தப்பு பண்ணிவிட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் தப்பிச்சு ஓடுவேன், உன்னையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடி அடின்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து அந்த செக்யூரிட்டியை போய் நம்ம மாறன் எல்லாருமே சேர்ந்து பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. சரி எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றுங்க, ராமச்சந்திரன்கிட்ட போய் உண்மையை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாருமே பிளான் போட்டு ஏற்றிட்டு தான் வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து முன்னாடியே வந்து பைக்கில் வந்து வீரா மாறன் அதுக்கடுத்து கார்த்தி எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனேயுமே வந்து உள்ளே வந்து நம்ம கார்த்தி வந்து வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. டேய் வாடா, அப்பாலாம் என்னை எத்தனை தடவை திட்டிருக்காரு, நான் பால சுற்றிக்கிட்ட அலையில, நீ எல்லாம் ஃபீல் பண்ணாத வா, கொஞ்சம் நேரத்தில் உண்மை தெரிஞ்சிட போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் வந்து உள்ளே கூப்பிட்டு வராங்க. உள்ளே கூப்பிட்டு வந்தோடனே ராகவன் வந்து சொல்கிறாரு, டேய் கார்த்தி தப்பு பண்ணிட்டேன், சரி தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேள்றா, ஏற்றுக்குருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உனக்கு என்னடா தெரியும், நான் தப்பே பண்ணலை, போடா ஒழுங்கா, யாரோ சொல்கிறது பேச்சை கேட்டு வந்துட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து ராகவனை வந்து விரட்டி விட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா மணி இருக்காங்கல்ல, மணி வந்து அந்த டிரைவரை வந்து தர தரன்னு இழுத்துட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கண்மணிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.